அனைவருக்கும் வணக்கம். பாரதிதாசன் கவிதைகளில் ஒரு கொஞ்சம் மீதி இருக்குது, ஒரு ரெண்டு இது மட்டும். கல்வி அப்படிங்கிற தலைப்பில் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கல்வி இல்லாத நிலம் கள நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் புதல்வர்கள் விளைவது இல்லை. சரிங்களா? கல்வி அதாவது நல்ல புதல்வர் புதல்வர்கள் விளைய விளைவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு கல்வி இல்லாத நிலத்தில். அடுத்து எளிமையினால் படிப்பில்லை என்றால் எல்லோரும் நாணில வேணும். அதாவது வந்து பணம் வசதி இல்லைங்கிறதுக்காக படிப்பு இல்லைன்னா ரொம்ப எல்லோரும் வெக்கப்படணும். யாரோ ஒருத்தர் ஏழையாக இருந்ததால் படிக்கலை அப்படின்னா அதுக்கு எல்லோரும் வெக்கப்படணும் அப்படின்னு சொல்றாரு. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் புத்தக சாலை வேண்டும் நாட்டில். அன்பு நெறி வளர்வதற்கும் வளர்வதற்கும் புத்தக சாலை வேணும் அப்படின்னு சொல்றாரு. மொத்தத்தில் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டால், கல்வி இல்லாத நிலம் வந்து கலர் நிலம். கல்வியை பற்றி அவர் சொல்கிறது, கல்வி இல்லாத நிலம் கலர் நிலம், அதில் வந்து புல்லு தான் மரம், நல்ல புதல்வர்கள் வருவது இல்லை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஏழையாக இருக்கிறதால படிப்பு இல்லை அப்படின்னா அதுக்கு எல்லாருமே யாரோ ஒருத்தன் படிக்கலைன்னா அதுக்காக எல்லாருமே வந்து வெக்கப்படணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வந்து புத்தக சாலை வேண்டும். மொத்தத்தில் என்ன, எல்லோரும் நாணிட வேண்டும், புத்தக சாலை வேண்டும். அடுத்து கல்வி இல்லாத நிலம் கலர் நிலம், அவ்வளோதான். அடுத்து மற்ற பாடல்கள் வந்து ரெண்டு இருக்குது. பாரதியார் பற்றி பாடின பாடல் என்னென்னா, பாரதியார் ஒரு உலகக்கவி, அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்தே அறிவினிலே ஒளியும் வாய்த்தோர். அவ்வளோதான். பாரதியார் ஒரு உலகக்கவின்னு சொன்னவர் யாருன்னா பாரதிதாசன். அடுத்து மற்ற பாடல்கள் ரெண்டே ரெண்டு. எல்லோருக்கும் எல்லாம் வென்றிருப்பதான உறுதி உறுதி ஒன்றை சமூகம் அன்று என்னார்க்கு இறுதி இறுதி. எல்லோருக்கும் எல்லாம் உறுதி உறுதி இறுதி இறுதி, இதான் இவர் சொல்லியிருக்க மற்ற பாடல்கள். சரிங்களா? பெரியாரை பற்றி சொன்னால் ஏற்கனவே பார்த்துட்டோம். தொண்டு செய்து தொழுத்த பழுத்த பழம் அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. இயற்கையை பற்றி சொன்னதையும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து தமிழ் பற்றி சொன்ன விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். தமிழ் பற்றிய பாடல்களை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அவர் எதை வேறு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டால், வள்ளுவரை பற்றி சொல்லியிருக்காரு, இதை பார்த்தாச்சு. மகளிர் பற்றி சொன்னதை பார்த்தாச்சு. அப்புறம் உலகத்தை பற்றி சொன்னதை பார்த்தாச்சு. இயற்கையை பற்றி சொன்னதையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? இயற்கையை பற்றி சொன்னதையும் பார்த்துட்டோம். அவ்வளோதான். சரிங்களா? பாரதிதாசன் கவிதைகள் இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.